வணக்கம் நேயர்களே. பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளால் வெற்றி உண்டு. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. இடபராசி நேயர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் கிட்டும். மிதுன ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். அவசர முடிவுகள் வேண்டாம். நண்பர்களிடத்தை வீண் கருத்து முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. கடகராசி நேயர்களே, மிக சிறப்பான நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. திடீர் யோகம், சுயப் அதிர்ஷ்டம் போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. எதிர்பாராத பண வருவாய் உங்களை வந்தடையும். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சிம்மராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான நல்ல சூழல் உருவாகும். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எனினும் நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் கையாளும் போது அவதானம் தேவை. பொறுமையுடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். சுப செலவுகளும் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். துளாராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தற்பெருமையால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பொறுமை அவசியம். வீண் பேச்சுகளை தவிர்த்து செயலில் ஈடுபடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். சுப செலவுகள் ஏற்படும். வீண் விரயங்களை தவிர்க்க முடியாது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, புதிய நபர்களுடன் செயலாற்றும் போது அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். உங்களை பற்றி தப்பான வதந்திகள் ஏற்படுவதற்கான சூழல் அமைந்துவிடும். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இறைவாழ் இறை வழிபாட்டால் நன்மை உண்டு. கும்பராசி நேயர்களே, தடைகள் விலகும். ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். தெளிவாக முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல் அமையும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். உங்கள் சின்ன முயற்சியும் உங்கள் சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள்.